Hello everyone, this is Anitha Sakthi. இது திருத்தி எழுதப்பட்ட விதி, எபிசோட் நம்பர் 6. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். மாப்பிள்ள, இந்த ஒயினை நான் ரெண்டே விஷயத்துக்காக குடிக்க போகிறேன். பொண்ணு என் முட்டா பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்காகவும், பல வருஷத்துக்கு முன்னாடி உயிரை விட்டு என்னோட லியோ பிக்குக்காகவும் இதை நான் இப்போ குடிக்க போகிறேன். ரொம்ப நன்றி நீங்கள் செஞ்ச உதவிக்கும். அதே மாதிரி மாமா, நீங்கள் எனக்கு பொண்ணு கொடுத்ததுக்காகவும் உங்களுக்காக இதை நான் குடிக்கிறேன். இதுங்க நான் தான் முடிப்பேன். இதை நான் ஃபுல்லாக முடிச்சு காட்டுறேன். மாப்பிள்ள மாப்பிள்ள இருங்க. இது எதுக்கு கொடுத்தாங்க? இது என்ன ட்ரெஸ்ஸு? தோலை தோலைன்னு இருக்கு. ஒரு வேளை இப்படி இருந்தாதான் அவருக்கு அட்ராக்ட் ஆகும்னு நம்ம அம்மா கொடுத்து விட்டாங்களோ? இப்படி உக்காரலாமா இல்லை இப்படி? கொஞ்சம் ஸ்டைலா, கொஞ்சம் ஹாட்டா, இந்த மாதிரி. சரி. ஐயோ, அதுக்குள்ளே லேட் ஆயிடுச்சா? இவன் வந்துட்டான். நம்ம இது வரைக்கும் ரிஹர்சல் பண்ணதை இவன் கிட்ட காட்டாத மாதிரி கொஞ்சம் பந்தாவாக மெயின்டைன் பண்ணணும். இது ஓகேன்னு நினைக்கிறேன். ஏதாவது சிம்டம்ஸ் இவனுக்குள்ள வருதா? வரணுமே, இல்லைனா இவன் மக்கி போன ஊருக்கா. இவன் எந்த கோலத்தில் இருக்கா? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் இந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்க? நீ தூங்கல? ஓ ஓ, அது எப்படி நீ வராம நான் தூங்க முடியும்? உனக்கான இடம் இங்கே ரெடியாக இருக்கு. நீயும் வந்து என் கூட பெட் ஷேர் பண்ணிக்கோ. பெட்டு ஷேர் பண்ணுறதா? இவங்களுக்குள்ள நல்ல அந்யோன்யம் உருவாகணும்னு உள்ள அமுச்சு விட்டோம். பிளான் ஏதாவது ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையான்னு எதுவும் எனக்கு தெரியலையே. இவளை நம்பி கிட்ட போய் உக்காரலாமா இல்லை வேணாமா? சரி, என்ன பண்ணிடுவோம், உக்காந்தா பார்ப்போம். ஹை வீட்டுக்கார் வீட்டுக்கார், நீ இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டு? நான் உனக்காக காத்துட்டு இருந்தேன் தெரியுமா? வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இந்த துணியால் ஃப்ளோரையாக க்ளீன் பண்ணிட்டேன். ஓ, இதே மாதிரி தான் அன்னைக்கு நைட்டும் நடந்தது. பெரியம்மா, உங்களுக்கு ஒரு மேட்ரு தெரியுமா? அவங்க அந்யோன்யமாக தான் இருக்காங்க. இப்போ அவங்க பேசிக்கிற எல்லா வார்த்தையும் இதுக்கு முன்னாடி நான் கேட்டிருக்கேன். நான் ரொம்ப குடிச்சிருக்கேன். ஸோ நான் வெளியில் படுத்துக்கிறேன். ஏ ஓ, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்னை விட்டு எங்கே போகிற? அன்னைக்கு அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, இந்த டைலாக் அவரு, அந்த டைலாக் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஜாலியாக தான் போச்சு. உனக்கு இப்போ டயர்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஷோல்டர் அமுத்தி விடவா? இப்போ என்னால் மூச்சை விட முடியல, எழுந்துறேன்னு சொன்னாங்க. இப்போ ஓகேவா? இவ என்ன பண்ண ட்ரை பண்ணுறா? விஷயம் தான் தெரிஞ்சு போச்சு. அப்புறம் எதுக்கு நம்ம இங்கே உட்காந்துட்டு இருக்கோம்? சீக்கிரம் ஓடு, அவங்களாச்சும் சந்தோஷமா இருக்கட்டும். அப்புறம் நான் உன்கிட்ட ஒரு கதை சொல்லணும்னு நினச்சேன், சொல்லலாமா? எந்த கதையும் எனக்கு வேண்டாம், நான் வெளில போய் தூங்கிக்கிறேன், நீ இங்கேயே தூங்கு. மற்றதெல்லாம் காலைல பேசுவோம். என்ன நீ என்கிட்ட எப்பயுமே இப்படியே நடந்துக்கிற? நான் ஒன்றும் பேய் இல்லை, ஒன்றும் கடிச்சு ஒன்றும் தின்ற மாட்டேன். நான் ஜஸ்ட் ஒரு சின்ன பொண்ணு தான். இருந்தா இரு, இல்லைன்னா போ.
இவளை நம்பலாமா? இவ இதுக்கு முன்னாடி இப்படிலாம் பேசுனதே இல்லை, திடீர்னு வித்தியாசமாக பேசுகிறா. எனக்கு புரியுது, பைத்தியக்காரி மாதிரி ஏதோ வளரான் தானே நினைக்கிற. எக்ஸாம் எழுதி அதில் பாஸ் பண்ணுற டென்ஷன் எல்லாம் நீ அனுபவிச்சதே கிடையாது. அதெல்லாம் லட்சியத்துக்கு போகிறதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் கேட் மாதிரி. ஆனால் நிச்சயமாக சொல்கிறேன், அந்த எக்ஸாம் ட்ரீம்ஸ் இதை விடவும் ஒன்று எனக்கு பிடிக்கும். முதல்ல இங்கே உக்காரு, உன்கிட்ட முக்கியமான விஷயம், அதுவும் தெளிவாக சொல்கிறேன். இப்போது நான் உன்கிட்ட லவ் you சொல்கிறதுனால எனக்கு எதுவும் ஆக போகிறதில்ல. ஆனால் இதுவே நீ எனக்கு I love you சொன்னீன்னா என்னோட லைஃபே சேஞ்ச் ஆகிடும். ப்ளீஸ் சொல்வியா I love you? அது முடியாது. அட போயா போ, உன்கிட்ட பேசி என்னால் ஜெயிக்க முடியல. நான் காலையில் பேசுகிறேன், எனக்கு தூக்கம் வருது. ஏன் இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிறா? இந்த மாதிரி இவளை நான் பார்த்ததே இல்லையே. ஆனால் இவளோட வலையில நம்ம சிக்கிடக்கூடாது. நான் போயிட்டு வரேன்ப்பா. தயவு செஞ்சு நீ போயிட்டு திரும்ப மட்டும் வந்துடாத கண்ணு. உன்னை யார் வர சொன்னா? நீ அங்கேயே இரு, அதுதான் எங்களுக்கு நல்லது. என்னம்மா சொல்கிறாரு, எனக்கு ஒன்றும் புரியலையே. அதுதாம்மா நானும் சொல்கிறேன், நீ இனிமேல் தனியாக வரக்கூடாது. வந்தா என் பேர புள்ளியோட தான் வரணும். அத்தை, பொண்ணும் அம்மாக்குள்ளே பேசுறதுக்கு 1000 இருக்கும், டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு மன்னிச்சிருங்க. வண்டி ரெடி ஆயிடுச்சு, ஸோ நாங்கள் கிளம்புறோம். ஐயோ மாப்பிள்ள, என்னை விட்டு போறீங்களா? அடப்பாவி, நான் போறேன்ற அவன் போகிறதுக்கு ஃபீல் பண்ணுறான். எல்லாம் கால கொடுமை. மாப்பிள்ள மாப்பிள்ள, நீங்கள் உங்கள் உடம்பு நல்லா பார்த்துக்கணும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. ஏ போதும் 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 உங்கள் புராணம்லாம். யோ வாயா, பெத்த பொண்ணு மேலேயே கவலைப்படாமல் உன் மேலே பாச மழை பொழிஞ்சிட்டு இருக்காங்க. கிளம்பலாம் சீக்கிரம். ஐயோ மாப்பிள்ள, என்னை விட்டு போற மாப்பிள்ள, உங்களை நான் எப்போ திரும்ப பார்ப்பேன்? கண்டிப்பா மாமா, உங்களுக்காக நான் நிச்சயம் திரும்ப வருவேன். ஐயோ, அவர் சரக்கு விட்டு போயிட்டாரு. பரவாயில்ல விடுங்க, வருவாங்கல்ல. நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்திலேயே வீட்டுக்கு போயிடலாம். இந்த மார்க்கெட்டு தாண்டோன்னு நம்ம ஊரு தான். இவனை ஏன் ரொம்ப நேரமா நீ என்னை இப்படியே முறைச்சி பார்த்துட்டு வர? என்ன விஷயம்? அது என் அப்பா அம்மா என்னதான் லவ் பண்ணும், ஆனால் எங்கள் அப்பா அம்மா ஒன்றை விரும்புகிறாங்க. ஆமாம், எனக்கு கூட அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஷவா, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் இன்னும் இங்கேயே உட்காந்துட்டு இருக்கணுமா? வேற வழியே இல்லை. அட்லீஸ்ட் வெளியிலயாச்சும் வேடிக்கை பார்த்துட்டு வரலாம் இவங்கிட்ட பேசுறதுக்கு. இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இவன் எப்படி திரும்பிக்கிறா? நான் ஒன்றும் தப்பா ஒன்றும் சொல்லலையே. ஹீரா. ஆ மாஸ்டர், பார்த்து ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு போகலாம். சரி. என்ன இங்கே இவ்வளோ கூட்டம் இருக்கு? அப்போ ஃபுட்டு ரொம்ப டெலிஷியஸாக இருக்குமோ? ஆஹா, எனக்கு இதை இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு. சரி, நான் டிரைவரை விட்டு வாங்கிட்டு வர சொல்கிறேன், நீ வண்டியில் போய் வெயிட் பண்ணு. என்னது, டிரைவரை விட்டு வாங்கிட்டு வர சொல்ல போறியா? இது ஒரு சின்ன விஷயம், இதுக்கெல்லாமா டிரைவரை கூப்பிடுவ? நீ ஒரு அஃபிஷியலாக இருக்கலாம், அதுக்காக ஒய்ஃபுக்காக இது கூட பண்ண மாட்டியா? இந்த சிம்பிளான விஷயத்தெல்லாம் செஞ்சு கற்றுக்கணும். நான் இந்த கியூவில் நிற்கிறேன், நீ வேற எங்கேயாச்சும் நல்லா ஃபுட் கிடைச்சா அதையும் போய் வாங்கிட்டு வந்துரு.
எனக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை. என்ன பார்க்குற? சீக்கிரம் போ போ, சீக்கிரம் தீந்துற போது. இந்த கியூ எப்போ போய் நம்ம எப்போ வாங்குறது? ஆ, இவன் யாரு குறுக்கில் வந்து நிற்கிறான்? ஏயோ, இங்கே ஆளுங்க நிற்கிறது உன் கண்ணுக்கு தெரியல, குறுக்கில் வந்து நிற்கிற? ஐயோ, யாரை பார்த்து கண்ணு தெரியல? என்ன ஒன்று விட்டேன் எகிரி போய் நிப்ப. என்ன நீ என்னைய மிரட்டுறியா? நான் உன்னை வார்ன் பண்றேன். எனக்கு கொரத்தாலேன்னு தெரியும். காமிக்கிட்டா? காமிச்சுதான் பாரு. எங்க காமி பார்ப்போம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆ, எவ்வளோ திமிரா பேசுறோம். ஆ ஆ எறும்பு கடிக்கிற மாதிரி சின்ன அடி. ஏ, என்ன செவத்தில் அடிக்கிறப்ப அந்த மாதிரி ரிவர்ஸ்ல வந்துட்டேன். இவன் யாரு? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ஒரு பொண்ணு நடு ரோட்ல அவமதிப்பு செஞ்சிருப்ப. லைனை கட் பண்ணது நீ. என்ன ஆள் ஆளுக்கு வந்துட்டீங்க, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு என்ன பிரச்சனைன்னு அதை வாயால சொல்றதை விட கையால செஞ்சு காமிக்கிறேன். என்ன மன்னிச்சிருங்க, நான் மன்னிப்பு கேட்கிறேன், விட்டுருங்க. நானாச்சு மன்னிப்பு கேட்கறதாச்சு, இந்த வாங்கிக்கோடா. இவன் யாரு நடுவில்? ஐயோ போச்சு, லைனை முந்திக்கிட்டு போய் வாங்க நினைச்சேன், எனக்கு என் லைனையே கலக்கிட்டானுங்களே. இதுக்கு மேலே இவனுக்கிட்ட மோதக்கூடாது. இருங்கடா, அவங்கள அப்புறம் வச்சுக்கிறேன். இருடி, உன்னையும் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். மாஸ்டர் சங்கையோ, ஆ, நீங்கள் நல்ல வேலை செஞ்சுட்ருக்கீங்கன்னு ரீசெண்ட் டைம்ல கேள்விப்பட்டேன் நிங்ஜி. ஃப்யூச்சரில் உங்ககிட்ட இருந்து இன்னும் நிறைய கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடியே அறிமுகம் இருக்கா? ஆ, முதல்ல இருக்கட்டும், நீ என் பக்கத்தில் வா. என்னை வந்துட்டு நம்மளை பாசமாக இழுக்கிறான். இவர் பேர் நிங்ஜி. மக்களுக்கு பணி செய்யறதுல இவர் ரொம்ப கில்லாடி. ஓ அப்படியா? உங்களோட ஸ்கில் கூட சூப்பராக இருந்தது, செம்மையா பண்ணீங்க. என்ன ட்ராக் மாறுது? ஆ நிங்ஜி, நீ உதவி செஞ்சது என்னோட ஒய்ஃப்க்கு தான். ஓ, நீங்கள் மிஸ்ஸஸ் சங்கையோவா? பட போச்சே. சரி, நான் உங்களை அப்புறமேட்டு சந்திக்கிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. அப்படி கிளம்பிட்டான். முதல்ல கையை விடு. என்ன இவன் அவனை தான் பாசமாக இழுத்தான், இப்போ கையை விடுறான். என்ன நீ கொஞ்சம் நல்லா டைப் டைப்பாக மாறிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ அதிகமாக யோசிக்கிற. ஓ, நான் தான் யோசிக்கிறேனோ? ஆமாம், நீ தான் யோசிக்கிற. மற்றவங்க முன்னாடி ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் காமிச்சாகணும், அதான் நான் இப்படி பண்ணேன். அப்படின்னா உனக்கு ஜலஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? நீ ஒத்துக்க மனசு இல்லைனாலும் அதான் உண்மை. சரி, அப்படியே வச்சுப்போம். நல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்யோன்யமாக இருப்பாங்க. இப்போ நம்ம வெளியில இருக்கோம், நம்ம கையை கோக்காம தனியாக போனால் மற்றவங்கெல்லாம் நீ அதிகமாக யோசிக்கிறேன்னு சொன்ன.
ஆனா இதுதானே உண்மை. இப்போ நீ என் கையை கோத்துட்டு வந்து நல்லா ஜென்டில்மேன் காமிக்க போறியா இல்லையா? இல்லைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஜெலஸ் ஆயிட்டேன்னு ஒத்துக்கோ. என் தலை எழுத்து. சரி வா போலாம். அப்படி வா வழிக்கு. இப்படி இல்லைப்பா, இப்படி இப்படி இந்த மாதிரி தான் கோக்கணும், புரிஞ்சுதா? You are the gentleman. வா வா சீக்கிரம் வா, கியூ போயிட்டே இருக்கு, நில்லு. இன்னும் என்னெல்லாம் பண்ண காத்திருக்காளோ. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா இந்த நைட் ஹீரோஸை கைது பண்ணுங்க, பணக்காரங்களுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்கு. மாஸ்டர், நீங்க என்ன கூப்பிட்டீங்களா? ஆமா ஆமா, இப்போ நமக்கு வந்திருக்க லெட்ரு படி டாலி டெம்பிள்ல ஒரு நைட் ஹீரோ ஒளிஞ்சிருக்கானா, அவனை சீக்கிரமா கைது பண்ணி ஆகணும். இது நமக்கு வந்திருக்க ஆர்டர். இவங்களால நமக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர். மக்கள் மத்தியில ஹீரோவா ஆனாலும் நமக்கு பொருளாதார ரீதியில அவங்க பிரச்சனை கொடுத்துட்டே தான் இருக்காங்க. சரிங்க மாஸ்டர், இதை நான் கவனிச்சுக்கிறேன். லேடி, என்ன இவங்க இப்படி தொங்கிட்டு இருக்காங்க? ஐயோ, யாராச்சும் பார்த்தாங்கன்னா வம்பாயிடும். மைலேடி எழுந்துறீங்க, டைம் ஆச்சு. ராஜமாதாக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். அப்போ எனக்கு டயர்டா இருக்கு. ஐயோ, இன்னைக்கு உங்களுக்கு கிளாஸ் இருக்கு, சீக்கிரம். ஓ, இன்னும் சூரியன் உள்ள அடிக்கவே இல்லை போல. பாப்பா என்ன தூங்கிட்டே இருக்கு. என்ன பிரச்சனை உங்களுக்கெல்லாம் காலங்காத்தாலே? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நீ என்னெல்லாம் செய்யணும்னு ராஜமாதா என்கிட்ட சொல்லி உன்கிட்ட சொல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ நான் உனக்கு சொல்றது என்னோட கடமை. நான் இந்த வீட்டு மூத்த மருமக இல்லையோ? நீ என்ன வேணா பண்ணிட்டு போ ஹீரா. இந்த புக்கில் இருக்கிறத ராஜமாதா 10 வாட்டி காப்பி பண்ணி அவங்க கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்த கரெக்டாக பண்ணாதான் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இல்லாமல் தப்பிப்பீங்க. என்னது 10 வாட்டியா? யார் எழுதுறது 10 வாட்டி? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் எதுவும் நினைக்கல, சொல்ல வேண்டியது என்னோட கடமை, நான் சொல்லிட்டேன். அது சரி, நான் எதுக்கு காப்பி பண்ணோம்? என்னால் எல்லாம் காப்பி பண்ண முடியாது. செய்ய செய்யாம போ, அது என்னோட ப்ராப்ளம் இல்லை. எனக்கு உனக்கு சொல்ல சொல்லியோட நான் சொல்லிட்டேன், என் வேலை முடிஞ்சது, நான் கிளம்புறேன். போடி போ. மைலேடி, வேற வழியே இல்லை, நம்ம இதை செஞ்சுதான் ஆகணும். ஐயோ போ, என்னால் முடியாது. கொஞ்சம் நெஞ்சமா 10 வாட்டி யாரால முடியும்? இதுக்கு என் ப்ரொஃபஸர் சொட்ட தலையே பரவாயில்ல. மாஸ்டர், உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு. இந்த லெட்டரில் நைட் ஹீரோஸை கைது பண்ண சொல்லி நமக்கு ஆர்டர் வந்திருக்கு. அவங்களுக்கு நம்மளோட உதவி தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் மாஸ்டர், உங்ககிட்ட ஒரு நான் முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும். நமக்கு ஒரு 3 குற்றவாளிகள் கிடைச்சிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து தான் இந்த லெட்டர் எனக்கு கிடைச்சிது. அவங்கள நீங்கள் தான் விசாரிக்கணும். நான் அவங்கள கூட்டிகிட்டு வரலாமா? சீக்கிரம் கூட்டிட்டு வா. அப்புறம் இந்த லெட்டர் விஷயத்த எல்லா அஃபிஷியலுக்கும் அனுப்பு. சரிங்க மாஸ்டர். 2 5, நீ என்கிட்ட வசமாக மாட்ட போற.
என்ன கேள்வி கேட்க போகிறாங்க இவங்க? எதுக்கு இப்படி நம்மளை கட்டி போட்டு வச்சுருக்காங்க? நீங்கள் தான் அந்த 3 குற்றவாளிங்களோ? பொண்ணோட பேர் செங் நூடுல்ஸ். ஆமாம் ஆமாம், எனக்கு நூடுல்ஸ் பிடிக்கும், அதனால என்ன மக்கள் அப்படி தான் என்னை கூப்பிடுவாங்க. ஓ, உன்னோட பேர் ஒயிட் பன், ரைட்? ஆமாம் ஆமாம், என்னோட உருவத்தை பார்த்தோம் எனக்கு ஒயிட் பன் ரொம்ப பிடிக்குன்றதுனாலே இப்படி சொல்லுவாங்க. பொண்ணோட பேர் பைக்கு. ஆ, அதையும் கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஆனால் அதை தவிர நாங்கள் வேறு எதையும் ஒத்துக்க மாட்டோம், சொல்லவும் மாட்டோம். ஆமாம், நீங்கள் எதை எங்ககிட்ட இருந்து கறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க? நான் எதை பற்றி கேட்க போகிறேன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? உங்களோட பாஸு, நீங்கள் இருக்கிற இடம், உங்களோட அடுத்தமும் இதை பற்றி தான். எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியலனாலும் உங்களோட கோட்வேர்டு தெரியும். கோட்வேர்டு தெரியுமா? எப்படி தெரியும்? அதெல்லாம் எப்படி தெரிஞ்ச உங்களுக்கு என்ன? ஆனால் நான் சொன்னதும் நீங்கள் எவ்வளோ ஆச்சரியப்பட போகிறீங்கன்னு உங்கள் முகத்திலேயே எனக்கு தெரியும். ஆ, என்னடா சொல்கிறான் இவன்? ரூஃபை இதுக்கு தானே ஆசைப்படுறா? என்ன வார்த்தை? எங்க அதை சொல்லு பார்ப்போம். ஐ ஆ ஐயா, இதுதானே என்கிட்ட சொல்லு சொல்லுன்னு கேட்டுட்ருக்கா. அப்புறம் உனக்கு லவ். என்ன இவன் லவ்ன்றான்? அப்புறம் உனக்கு you, I love you. ஆத்தே, இவன் அவனா இருப்பானோ? மாஸ்டருக்கு என்னாச்சு? நாம பல வருஷமா கூட இருக்கோம், இந்த விஷயம் நமக்கு தெரியலையே. என்ன ஷாக் ஆகுதா? இதுதான் எனக்கு வேணும். அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. கிஸ்.